சர்க்கரை வள்ளி கிழங்கு வறுவல் தான் அம்மா பண்ண போகிறாங்க. அதுக்கு நான் இப்போ தோலை சீவி எடுத்து வச்சுருக்கேன். Welcome to Sri Lakshmi channel. இன்ன
ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கிறணும்.
எவ்வளோ எண்ணெய்மா ஊற்றணும்?
எண்ணெய் ஒரு தேவைக்கேற்ப ஊற்றிக்கிறணும், அப்புறமா ஊற்றிக்கலாம். கடுகு ஃபஸ்ட்டு கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா வெடித்ததும் நல்லா வெடிக்கணும், அப்போ தான் மணம் வரும். அடுத்து உளுந்தம்பருப்பு. உளுந்தம்பருப்பு பொன்னிறமாக வரணும். கிழங்க போடணும். கிழங்கு இந்த மாதிரி நறுக்கி வச்சுக்கிறணும். இந்த மாதிரி இருக்கணும். நல்லா பிரட்டணும். நல்லா பிரட்டு. கொஞ்சம் மஞ்சத்தூள் போடு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் மல்லித்தூள் எல்லாம் போட்டு நல்லா வறுக்கணும். நல்லா பிரட்டணும். நல்லா பிரட்டி கொஞ்ச நேரம் வதங்கணும். இந்த மசால் வாடை போகிற வரைக்கும் மசால் வாடை போகணும். எங்கள் ஊரில் கிராமத்துல எல்லாம் அப்போ கிலோ ரெண்டணாவுக்கு விற்கும். அப்போ வாங்கி நாங்கள் அப்படியே மசால் போட்டு வறுத்து, காய் கிடைக்காத ஊரில் இருந்துக்கிட்டு கிடைக்காம இருக்கும். அப்போ இந்த கிழங்க வந்து இது மாதிரி செஞ்சு ரசம் வச்சுருவோம். அவ்வளோதான். கிராமத்தில் அவ்வளோதான் கிடைக்கும். டவுன் மாதிரி இருக்காது. டவுன் மாதிரி போகிறதுனா மூணு மைல் தூரம் போகணும். இப்போ வாங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு வீட்டில் விளையிறதவே வச்சு செஞ்சுருவோம். இப்போ வந்து ஒரு ட்ராப்ஸு தண்ணி,
ஒரு ட்ராப்ஸ். இருங்க இருங்க சொல்லுங்கள்.
காரம் கம்மியாக உப்பு போட்டுக்கிறோம். தேவைக்கேற்ப உப்பு.
இந்த கிழங்கு வெந்துருச்சான்னு பார்க்குறதுன்னா இந்த பாருங்கள், இந்த மாதிரி வச்சுக்கிட்டு இந்த இப்படி கட் பண்ணி பார்க்கணும். கட் பண்ணி பார்க்கணும். பார்த்தா வெந்தது தெரியும். கையில் பார்க்கணுங்கிறது தேவையில்லை. அப்படியே கிரேவியாக எடுத்து வச்சிடும். இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கணும்.
இருங்க இருங்க, இதை எடுத்துக்கிறேன். ஆ ஆ எடுத்து
எடு நல்லா இருக்கும். ஒரு குலுக்கு குலுக்கி விடணும். குலுக்கி விட்டு காய் வெந்துருச்சான்னு பார்த்துட்டு கருவேப்பிலை போடணும். இன்னொரு தடவை பார்த்துக்கோங்க. போதுமாம்மா?
ம்.
வேணுன்னா வேகட்டுமா? ம் பிடிக்கும். கருவேப்பிலையை போட்டு ஓகே. சக்கரவள்ளி கிழங்கு வறுவல் பார்த்துக்கோங்க. சூப்பராக இருக்குது. பார்த்து நீங்கள் செய்யுங்க. எங்களுக்கு இது அனுப்புங்க.